தஞ்சாவூர் வல்லம் பெரியார் மணியம்மை பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்ற பறவைகள் அவதானிப்பில் குமரிப்புறா, மாங்குயில், கதிர்குருவி, அரசவால் ஈப்பிடிப்பான் எனும் நான்கு வகையான அரிய மற்றும் நம் பகுதிக்கு புதிய வகை இனங்கள் உட்பட ஐம்பது வகை பறவை இனங்களும் நானூற்றி எண்பத்தி மூன்று எண்ணிக்கைகளும் கண்டறிந்து பதிவு செய்யப்பட்டது. தமிழ்நாடு முழுவதும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் இரண்டு, மூன்று ஆகிய தேதிகளில் நடத்தப்பட்ட தரைவாழ் பறவைகளின் கணக்கெடுப்பின் ஒரு பகுதியாக தஞ்சை பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகத்திலும் இவ்வாய்வு நடத்தப்பட்டது. மாவட்ட வன அலுவலர் திரு அகில் தம்பி ஈவாப்பா அவர்கள் உத்தரவின் பேரிலும், பல்கலைக்கழக துணைவேந்தர் மாண்புமிகு ராமச்சந்திரன் அவர்கள் அறிவுரையின் பேரிலும், ஈவெட் இயக்குனர் மற்றும் பறவையியல் அறிஞர் முனைவர் ராஜ சதீஷ்குமார் அவர்களின் வழிநடத்துதலிலும், மேனாள் மாவட்ட வன அலுவலர் முனைவர் செல்வம் அவர்கள் முன்னிலையிலும், பேராசிரியர் அசோக், பேராசிரியர் கீர்த்திவாசன், ஆசிரியர்கள் சுமதி, வசந்தி, வனத்துறை அலுவலர்கள் ரஞ்சித், இளஞ்செழியன் ஆகியோருடன் இளம் பறவையியலாளர்கள் கண்மணி, செல்வின், சக்தி மற்றும் ஆர்வமுள்ள மாணவ மாணவியர்கள் குழுவாக இணைந்து முப்பத்தி இரண்டு பேர்கள் பங்கேற்றனர். இரண்டு நாட்களாக மூன்று குழுக்களாக நான்கு வேளைகளும் இப்பணிகள் நடைபெற்றன. காலையில் ஆறு மணிக்கு தொடங்கி ஒன்பது மணி வரையிலும் மற்றும் மாலையில் ஐந்து மணிக்கு தொடங்கி ஏழு மணி வரையிலும் இரண்டு நாட்கள் நடந்தேறின. இக்கணக்கெடுப்பில் குமரிப்புறா, மாங்குயில், கதிர்குருவி, அரசவால் ஈப்பிடிப்பான் ஆகிய இப்பகுதிக்கான சிறப்பு அரிய வகைகள் உட்பட மயில், மாடப்புறா, மணிப்புறா, செண்பகம், சுடலைக்குயில், குயில், அக்கா குயில், நாட்டு உழவாரன், பனை உழவாரன், செம்மூக்கு ஆள்காட்டி, சின்ன நீர்க்காகம், இந்திய நீர்க்காகம், சின்ன கொக்கு, மடையான், வல்லூறு, கரும்பருந்து, வெண்மார்பு மீன் கொத்தி, கருப்பு வெள்ளை மீன் கொத்தி, சிறிய பஞ்சுருட்டான், பனங்காடை, செம்மார்பு குக்குருவான், பொன்முதுகு மரங்கொத்தி, பச்சைக்கிளி, காட்டு கீச்சான், கரிச்சான், வால்காக்கை, காகம், அண்டங்காக்கை, தையல் சிட்டு, சிட்டுக்குருவி, கௌதாரி, வெண்புருவ வாலாட்டி, கருந்தலை மைனா, தவிட்டுக்குருவி, பெரிய தேன் சிட்டு ஆகிய இனங்களையும் கண்டு களித்து பதிவு செய்து பரவசம் அடைந்தன. இப்பகுதியில் மூங்கில் வளாகத்திற்கு அருகேயுள்ள தென்னந்தோப்பில் அச்சமின்றி அதிக எண்ணிக்கையில் பச்சை கிளிகள் வாழும் பகுதியை மாணவர்கள் பசுங்கிளி தோப்பு என்று அழைத்து வருவது குறிப்பிடத்தக்கது. பொதுவாக இப்பல்கலைக்கழக வளாக பகுதி தஞ்சையின் நுரையீரலையொத்த பசுமை பள்ளத்தாக்கு என்றே சூழலியலாளர்கள் பாராட்டி வருவது மிகவும் பொருத்தமானதாகும். இப்பணியில் பங்கேற்ற பறவையின் வல்லுநர்கள் மற்றும் பேராசிரியர்களை நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவித்ததுடன் தம்மை ஈடுபடுத்திக் கொண்ட மாணவ மாணவிகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் ஊக்கப்படுத்தும் சான்றிதழும் வழங்கி மாவட்ட வன அலுவலர்கள் அகில் தம்பி அவர்கள் வாழ்த்தினார்கள்.